வணக்கம். இது TNPSC திருப்புதல்ல புவியியல் சார்ந்த வினா விடைகள் தான் பார்த்துட்ருக்கோம். நான் எல்லா டாப்பிக்கையும் தனித்தனியாக கவர் பண்ணுறேன். வரலாறு தனியாக, புவியியல் தனியாக, அரசியல் அமைப்பு தனியாக, இயற்பியல், வேதியியல், ஒளியியல், இந்த மாதிரி அறிவியலும் தனித்தனியான டாபிக் கவர் பண்ணிகிட்ருக்கேன். இது கண்டிப்பாக உங்களுக்கு உங்களுடைய எக்ஸாம் ப்ரிப்பரேஷனுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புவி சூரியனை விட்டு எப்பொழுது வெகு தொலைவில் காணப்படும்? விடை ஜூலை 4. சூரியன் புவிக்கு மிக அருகில் காணப்படுவது? விடை ஜனவரி 3. ஜூன் 21 சூரிய கதிர்கள் செங்குத்தாக விழுவது? விடை கடகரேகை. ஒரு பகுதியின் சராசரி வானிலையை குறிப்பது? விடை காலநிலை. டேஷ் ஆற்றின் மூப்பு நிலையில் உருவாகும் நீர்த்தோற்றமாகும். டெல்டா. விடை டெல்டா. சுண்ணாம்பு பாறை நிலத்தோற்றங்கள் உண்டாக காரணம்? விடை நிலத்தடி நீர். எதன் அரித்தல் செய்கையால் சர்க்குகள் உருவாக்கப்படுகின்றன? விடை பனியாறு. குறுகிய காலத்தில் வளிமண்டலத்தில் ஏற்படும் மாற்றங்களை கூறுவது? விடை வானிலை. வெப்பநிலையானது 1000 மீட்டர் உயரத்திற்கு டேஷ் என்ற அளவில் குறையும். விடை 6.5 டிகிரி செல்சியஸ். ஹைசோஹைட்ஸ் என்பது சம மழையளவு கோடு. விடை சம மழையளவு கோடு. சம அளவுள்ள வெப்பநிலையை இணைக்கும் கற்பனை கோடு ஹைசோத்ரெம். கீழே உள்ள நிலத்தோற்றங்களில் எது பனியாறுகளின் படிய வைத்தலால் உருவாக்கப்படவில்லை? சர்க். விடை சர்க். பனியாறுகளோட அரித்தலால் உருவாக்கப்படுறது தான் சர்க். ஞாபகம் வச்சுக்கோங்க இந்த ரெண்டு பாயிண்ட்டையும். படிய வைத்தலால் உருவாக்கப்படாதது சர்க், பனியாரோட அரித்தலால் உருவாக்கப்படுற படிமம் தான் சர்க். புவியின் மொத்த நேர மண்டலங்களின் எண்ணிக்கை? விடை 24. அனைத்து வகை மேகங்களும் டேஷில் காணப்படுகிறது. கீழடுக்குகள். என்னதுல? கீழடுக்குல காணப்படுது. பருவக்காற்று என்பது? விடை காலமுறை காற்று. பருவக்காற்று என்பது விடை காலமுறை காற்று. எது சரி? இடைப்பட்ட திரள் மேகங்கள் செம்மறி ஆட்டு மேகங்கள் என அழைக்கப்படுகின்றன.
இரண்டாவது, வெப்பசலன மழைப்பொழிவு 4 மணி மழைப்பொழிவு எனப்படும். மூன்றாவது, கோல் காற்றுகள் வருடம் முழுவதும் நிலையாக ஒரே திசையை நோக்கி வீசும். கோல் காற்றுகள் வருடம் முழுவதும் நிலையாக ஒரே திசையை நோக்கி வீசும். இதுல எந்த ஸ்டேட்மெண்ட் சரின்னு கேட்டிருக்காங்க. இதுல இருக்க அனைத்துமே சரிதான். விடை அனைத்தும் சரி. இதை நல்லா படிச்சு வச்சுக்கோங்க. இந்தியாவின் வடக்கு தெற்கு பரவல். விடை 3214 கிலோமீட்டர். பாக் நீர் சந்தி மற்றும் மன்னார் வளைகுடா டேஷை இந்தியாவில் இருந்து பிரிக்கிறது. விடை இலங்கை. பழைய வண்டல் படிவுகளால் உருவான சமவெளி. விடை பாங்கர். சாங்போ என்ற பெயரில் அழைக்கப்படும் ஆறு. விடை பிரம்மபுத்திரா. சாங்போன்னு எந்த ஆற்றை அழைக்கிறாங்க, எந்த ஆறு அழைக்கப்படுதுன்னா பிரம்மபுத்திரா. புதிய வண்டல் படிவுகள் உண்டாக்கும் சமவெளி. புதிய வண்டல் படிவுகள் உண்டாக்கும் சமவெளி காதர். அடுத்து பாருங்க, மேற்கத்திய இடையூறுகளால் மழை பெறும் பகுதி. விடை பஞ்சாப். இந்தியாவின் காலநிலை. விடை அயன மண்டல பருவக்காற்று காலநிலை. சேஷாசலம் உயிர்கோள பெட்டகம் அமைந்துள்ள மாநிலம். விடை ஆந்திரா. பருவக்காற்று காடுகள் என்பவை. விடை இலை உதிர் காடுகள். தமிழ்நாட்டின் தீர்க்க பரவல். விடை 76 டிகிரி 18 கிழக்கு முதல் 80 டிகிரி 20 கிழக்கு வரை. நம்ம தமிழ்நாடு எங்கே அமைஞ்சிருக்குன்னா வங்காள விரிகுடாவை ஒட்டி அமைஞ்சிருக்கு. வங்காள விரிகுடா வந்து கிழக்கு திசையை நோக்கி இருக்கு. வங்காள விரிகுடா கடல் வந்து கிழக்கு திசையை நோக்கி இருக்கு. அது மட்டும் இல்லை, அதனோட மெஷர்மெண்ட்டை இப்படி தான் வரையறுக்கிறாங்க. கிழக்கு, அந்த கீன்றது கிலோமீட்டர் கிடையாது, கிழக்கு. விடைகளை நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க. தமிழ்நாட்டில் உள்ள உயரமான சிகரம் தொட்டபெட்டா. அரபிக்கடலில் கலக்கும் ஆறு பெரியார். பெரியாறுன்றது ஒரு ஆறோட பெயர், அது அரபிக்கடல்ல கலக்கும் ஆறு. பின்னடையும் பருவக்காற்று டேஷில் இருந்து ஈரப்பதத்தை எடுத்துக்கொள்கிறது. விடை வங்கக்கடல். பின்னடையும் பருவக்காற்று வங்கக்கடல்ல இருந்து ஈரப்பதத்தை எடுத்துக்கொள்கிறது. தமிழ்நாட்டின் அதிக பரப்பில் காடுகளை கொண்ட மாவட்டம். விடை தர்மபுரி. இந்தியாவின் மிக நீளமான ஆறு. விடை கங்கை. இதில் எது மேற்கு நோக்கி பாய்கிறது? விடை நர்மதா. மேலடுக்கு காற்று சுழற்சியான ஜெட் ஓட்டம் காணப்படக்கூடிய அடுக்கு. மேலடுக்கு காற்று சுழற்சியான ஜெட் ஓட்டம் காணப்படக்கூடிய அடுக்கு ட்ரோபோஸ்பியர். இந்த ட்ரோபோஸ்பியருக்கு தமிழ் மீனிங் கீழடுக்கு. இதுதான் முதல் அடுக்கு. பூமியோட முதல் அடுக்கு தான் ட்ரோபோஸ்பியர். இங்கே தான் ஜெட்டோட ஓட்டம் எல்லாம் காணப்படும். விமானங்கள் போகிறது, மேகங்கள் போகிறது, இதெல்லாம் வந்து நடக்கிறது எல்லாம் ட்ரோபோஸ்பியரில் தான். சூரிய குடும்பத்தில் காலை மற்றும் மாலை நட்சத்திரம் என அழைக்கப்படுவது வெள்ளி. விடை வெள்ளி. பிரதான தீர்க்க ரேகை கால மண்டலத்தின் மையப்பகுதி இது இவைகளுக்கு இடையில் காணப்படும். விடை 7.5 டிகிரி மேற்கு மற்றும் 7.5 டிகிரி கிழக்கு. நல்லா பார்த்துக்கோங்க. தீர்க்க ரேகை கால மண்டலத்தின் மையப்பகுதி 7.5 டிகிரி வெஸ்ட்டு மற்றும் 7.5 டிகிரி ஈஸ்ட். ஓகேங்களா? நீங்கள் வந்து அந்த வந்து மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வந்து மேப் பார்த்தா தான் நமக்கு தெளிவாக புரியும். 7.5 டிகிரி மேற்கு மற்றும் 7.5 டிகிரி கிழக்கு, இதுதான் விடை. 80 டிகிரி வடக்கில் கோடை நீண்ட பகல் இரவு நாளன்று பகல் நேரத்தின் கால அளவு. அதாவது ஒரு இடத்துல வந்து சூரியன் மறையாத ஒரு இடம் இருக்கும்ல, அதில் அந்த பகல் நேரத்தின் கால அளவு கேட்குறாங்க. 24 மணி நேரம். 4 மாதங்களுக்கு அங்கே வந்து 24 மணி நேரம் சூரியன் இருக்கும். அத கேள்விதான் இது. 80 டிகிரி வடக்கில் கோடை நீண்ட பகல் இரவு நாளன்று பகல் நேரத்தின் கால அளவு. விடை 24 மணி நேரம். எத்தனை நாட்களுக்குன்னா 4 மாதங்களுக்கும் 24 மணி நேரம் பகலாகவே இருக்கும் 80 டிகிரி வடக்குல. சரிங்களா? இந்த தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக உபயோகமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.